Varun தம்பி, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
ம். ஆ ஓரளவு ஓகே தான். நேத்து நனைஞ்சது. உங்களுக்கு எப்படி இருக்கு?
யா சைடு வாங்கிடும்னு நினைச்சேன், நல்ல வேளை நல்லபடியா வீட்டுக்கு போயாச்சு ரெண்டு பேருமே.
ம். ம்.
தொ- தொண்டை மட்டும் கொஞ்சம் கவர மாதிரி இருக்கு.
ஆமா, லைட்டா அப்படிதான் இருக்கு. அ சுடு தண்ணிலாம் கொஞ்சம் குடிச்சிட்டு தான் வந்திருக்கேன்.
ஆமா ஆமா, ரெண்டு மணி நேரம் மழையில நனைஞ்சிருக்கோம்ல, இந்த எஃபெக்ட் இருக்க தான் செய்யும்.
ம்.
சரி, மாண்டஸ் புயல் நல்லபடியா கரையை கடந்து போயிடுச்சு.
ம்.
டீட்டெயிலாக நம்ம ஷோக்குள்ள போய் பேசுவோம். Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
மாண்டஸ் புயல் வர வேகத்தை பார்த்து எல்லாருமே பயந்தாங்க. கோரத்தாண்டவம் ஆடப்போதோ, பலத்த சேதம் விளைவிக்குமோன்னு எல்லாருமே நினைச்சாங்க.
ம்.
நல்லபடியா கடல்லையே வலுவிழந்து தான் வந்தது.
ம்.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தோரு ஆண்டுகள்ல வெறும் பதிமூணு புயல்கள் தான் சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையில வந்து கரையை கடந்திருக்கு. அதுல பதிமூணாவது புயல் தான் அந்த மாண்டஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
நேத்து இரவு ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு அந்த மாண்டஸுடைய வெளிப்பகுதி சென்னைக்குள்ள என்ட்ராச்சு. மாமல்லபுரத்துல இருந்து ஃபுல்லா கரையை கடக்கிறதுக்கு மூணு பதினஞ்சு ஆயிருச்சு. கிட்டத்தட்ட அஞ்சரை மணி நேரம் இந்த புயல் வந்து கரையை கடந்திருக்கு.
ம்.
சென்னையில தான் பலத்த காற்று வீசி இருக்கு. எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காத்து அடிச்சிருக்கு. அதனால நிறைய மரங்கள்லாம் வந்து சாஞ்சிருக்கு. பல இடங்கள்ல மின் கம்பங்களும் வந்து சாஞ்சிருக்கு.
ம். ஆமா. அறுபது இடங்கள்ல வந்து மரங்கள் சாஞ்சிருக்கதா சொல்றாங்க. முந்நூறுல இருந்து முன்னூத்தம்பது மரக்கிளைகளும் மரங்களும் சேர்ந்து முந்நூறுல இருந்து முன்னூத்தம்பது இடங்கள்ல வந்து முறிவு ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க.
உம் ஆனா தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா, நேற்று நைட்டு எல்லா இடங்களையுமே காவல்துறை நிக்க வச்சிருந்தாங்க. மாநகராட்சி ஊழியர்கள் வந்து நிப்பாட்டி இருந்தாங்க.
ம்.
எல்லாருமே துரிதமா தான் வேலை செஞ்சாங்க.
ம்.
காலையில விடிஞ்சு எல்லாரும் வெளியில வந்து பாக்குறப்பவே ஓரளவுக்கு வந்து ரோடு கிளீனா தான் வச்சிருந்தாங்க. ஆனா அது ஃபுல்லாவே சிட்டிக்குள்ள மட்டும்தான். சிட்டிக்கு வெளியே போயிட்டோம்னா செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் அவுட்டர்லாம் பாக்குறப்ப இன்னும் வந்து துரிதமா வேலை நடக்கலைங்கிறது தான் அங்கிருந்து வர தகவல்லாம் கிடைக்குது.
ம்.
ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப துரிதமாவே மாநகராட்சி ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், அப்புறம் வந்து மின்சார பணியாளர்கள் எல்லாருமே செஞ்சிருந்தாங்க.
ம். ஆமா. காலையில வரும்போதே வந்து நிறைய பேர் வந்து தூய்மை பணியாளர்கள்லாம் அந்த சாலையை கிளீன் பண்ற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. வெகு விரைவா வந்து இந்த வேலைகளை முடிச்சிருக்காங்க சென்னைக்குள்ள.
ஆமா, முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகம் வந்து மீண்டு இருக்கிறது, மக்கள் பாதுகாக்கப்பட்டிருக்காங்க, பெரிய அளவுல சேதம் விளைவிக்கல, உடனடியாக எல்லாத்தையும் நாங்க வந்து அகற்றி இருக்கோம், உடனடியாக எல்லாத்தையும் நாங்க சரி செஞ்சிருக்கோம் அப்படின்னு வந்து முதல்வர் சொல்லியிருக்காரு.
ம்.
அதே சமயத்துல முக்கியமா இங்க யாரை நம்ம நினைச்சு பார்க்கணும்னா தூய்மை பணியாளர்கள் தான். நேத்து நைட்டு முழுக்க கிரவுண்ட்லயே இருந்திருக்காங்க அவங்க.
ம்.
அதுக்கு பிறகு மாநகராட்சி ஊழியர்கள், அப்புறம் மின் மின்சார ஊழியர்கள் எல்லாருமே இருந்தாங்க. எல்லாருக்குமே பெரிய பாராட்டுக்கள்.
ஆமா.
ஆனா சென்னையை தாண்டி புறநகர்லயும் வந்து பார்க்கணும் தமிழக அரசாங்கம். அங்கேயும் இதே மாதிரி துரித கதியில எல்லாம் செயல்படுத்தியிருந்தீங்கன்னா நிச்சயம் மனதார எல்லாருமே பாராட்டுவாங்க.
அதே மாதிரி இந்த மாண்டஸ் புயலால நாலு பேர் வந்து தமிழ்நாட்டுல இதுவரையும் இறந்திருக்கதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. ரெண்டு பேர் சென்னை மடிப்பாக்கத்துல, ரெண்டு பேர் காஞ்சிபுரத்துல. இந்த நாலு பேருமே வந்து மின்சாரம் தாக்கி தான் உயிரிழந்திருக்காங்க.
ம்.
ம்.
அதுல ரெண்டு பேர் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அதிகபட்சம் எங்க தெரியுமா மழை பெஞ்சது வரும்?
ம். திருவள்ளூர் காட்டுப்பாக்கத்துல நூத்தி நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பெஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க வானிலை ஆய்வு மையம்.
ம் ஆனா மழையுமே பெரும் அளவு பெய்யல, காற்றுமே நம்ம நினைச்ச மாதிரி பெரும் அளவுல அடிக்கல.
ம்.
நல்லபடியா மாண்டஸ் புயல் அது வந்த வேகத்துக்கு வந்திருந்ததுன்னா பெரிய சேதம் விளைவிச்சிருக்கும்.
ம்.
நல்லபடியா கடந்து போயிருச்சு. அரசுமே துரித கதியில செயல்பட்டாங்க.
ம்.
இந்த மின்சாரம் இறந்து போனதுதான் கொஞ்சம் ஒரு ம்.
வருத்தமான செய்தி. அதே மாதிரி தீயணைப்பு துறையினரும் பயங்கரமா வேலை பார்த்துருக்காங்க நேத்து நைட்ல இருந்தே. அவங்களுக்கும் ஒரு பாராட்டை நம்ம தெரிவிச்சுக்கணும் கண்டிப்பா.
ம். நிச்சயமா. குஜராத் தேர்தலில் பிஜேபி கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகள்ல ஒண்ணு பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம், எங்க மேல நம்பிக்கை வைங்க, வாக்களிங்கலாம் சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
ரிசல்ட் வந்துச்சு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய அளவுல ஜெயிச்சு வந்துச்சு பிஜேபி குஜராத்ல. ரிசல்ட் வந்து அடுத்த நாளே நாடாளுமன்றத்துல இந்த பொது சிவில் சட்டத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு குழு அமைக்க கோரி தனிநபர் மசோதாவா தனிநபர் மசோதாவா பிஜேபி வந்து நாடாளுமன்றத்துல அறிமுகப்படுத்தியிருக்கு.
ம்.
பிஜேபி எம்பி கிரோடி லால் மீனா வந்து அறிமுகப்படுத்தினாங்க.
ம்ஹும்.
பலத்த எதிர்ப்பு, எதிர்கட்சியால் அதை அமல்படுத்தவே கூடாதுன்னு சொல்லிட்டு பலத்த எதிர்ப்பு. நாடாளுமன்ற சபாநாயகர் ஜெகதீப் தங்கர் வந்து ஓகே வாக்கெடுப்பு நடத்தி அறிமுகப்படுத்தும் அப்படின்னு சொன்னாரு. வாக்கெடுப்பு நடந்தது.
ம்.
ஆதரவு வந்து அறுபத்தி மூணு பேர், அறுபத்தி மூணு எம்பிக்கள், எதிர்ப்பு வெறும் இருபத்தி மூணு பேர்.
ம்ஹும்.
அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அறிமுகப்படுத்தி தானே ஆவாங்க.
ம்.
இவ பொது சிவில் சட்டத்தை வந்து உருவாக்குறதுக்காக தேசிய கண்காணிப்பு மற்றும் விசாரணை குழுவை அமைக்க வந்து கோரப்பட்டிருக்கு.
ம்.
பயங்கரமான எதிர்ப்பு. திமுக, மதிமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம், சமாஜ்வாதி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தேசியவாத காங்கிரஸ். இதுக்கு இதெல்லாம் நான் சொல்றேன்னா அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ஆமா. ம்.
மசோதா தாக்கல் செய்யறப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். பல கட்சிகள் டபுள் ஸ்டாண்டர்ட் எடுப்பாங்க அந்த சமயத்துல. அதனால எல்லா கட்சி பேரும் இங்க நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆனா வைகோ என்ன சொல்றாருன்னா, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை மெல்ல மெல்ல சட்டத்துல புகுத்திக்கிட்டு இருக்கு பிஜேபி, இது வந்து அழிவு பாதை தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க, பேரழிவு இதை வந்து வழிவகுக்கும், சிறுபான்மையர் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு வைகோ சொல்றாரு.
ம். ம்.
திருச்சி சிவா என்ன சொல்றாருன்னா, மதச்சார்பின்மை கூட்டாட்சி முறைக்கு ஆபத்து விளைவிக்கும் இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டுச்சுன்னு அப்படிங்கிறாங்க.
ம்.
ஓகே, இவங்க பிஜேபி முடிவுல தான் இருக்காங்க. ஏன்னா பெரிய மெஜாரிட்டியில இருக்காங்க, அமல்படுத்தி தான் தீருவாங்க.
ஆமா, ஜனசங்க காலத்துல இருந்தே இந்த சட்டத்தை கொண்டு வரணுங்கிறது அவங்களோட கொள்கையில ஒண்ணா இருந்திருக்கு.
ஆமா,
அதனால எப்படியாவது இந்த சட்டத்தை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
உம் சிறுபான்மையினர் முன்னாடியே இந்த சட்டம் வந்து பேசுபொருள் ஆனப்பவே பலத்த எதிர்ப்பு கிளம்புச்சு நாடு முழுக்க.
ம்.
பார்ப்போம் பொறுத்திருந்து இந்த மாதிரி இந்த சட்டம் என்னென்ன சலசலப்பு ஏற்படுத்துது அப்படிங்கிறத நாடு முழுக்க. நாடாளுமன்றத்துல நிறைய தரவுகள்லாம் வேற வெளியே வந்திருக்கு, பாத்தீங்களா வருண்?
ம். ஆமா, நாடாளுமன்றத்துல ராஜ்யசபால வந்து மோடி கடந்த ஐந்து ஆண்டுகள்ல எங்கெங்க பயணம் பட்டிருக்காரு, எந்தெந்த நாடுகளுக்கு போயிருக்காருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் வரையும் முப்பத்தாறு நாடுகளுக்கு வந்து மோடி பயணம் மேற்கொண்டிருக்காராம்.
ம்
அதுல இருபத்தொன்பது நாடுகளுக்கு எவ்வளவு செலவாச்சுங்கிறது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. மீதி ஏழு நாடுகளுக்கு சொல்லல.
ஏன் கணக்கு வைக்கலையா அவங்க?
அதுதான் என்னன்னு தெரியல, அது என்னங்கிறத சொல்லல. அந்த டீட்டெயில் அவங்க கொடுத்துருக்கிறதுல இருபத்தொன்பது நாடுகளுக்கு இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபா வந்து செலவு பண்ணியிருக்கு மத்திய அரசு.
ம் ம்
அ இது வந்து யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் முரளிதரன் வந்து எழுத்துப்பூர்வமா ராஜ்யசபால வந்து பதில் அளிச்சிருக்காரு இந்த கேள்விக்கு.
ஓகே, அப்ப வந்து முப்ப ஐந்து ஆண்டுகள் முப்பத்தி ஆறு நாடுகள்னா இப்போ ஒரு ஆண்டுக்கு எத்தனை முறை வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்காரு
ம். ம். ஆறு நாடுகள் சுமாரா தோராயமா ஆறு நாடுகளுக்கு மேல போயிருக்காரு.
போயிருக்காரு. அது கொரோனா வந்ததுனால ஒரு நாள்ல ரெண்டு நாள் ரெண்டு ஆண்டுகள் போகவே முடியல.
ம். ஆமா. அதுவும் அந்த ரெண்டாயிரத்து இருபது சமயத்துல நெறைய போ முடியல அவரால.
ஆமா, இல்லாட்டி ஐம்பதை தாண்டி அரை சதம்லாம் அடிச்சுட்டு போயிருப்பாரு பிரதமர் மோடி.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இருநூத்தி முப்பத்தொன்பது கோடி எவ்வளோ பெரிய அமௌண்ட், இது வச்சு என்ன பண்ணீங்க?
ம். ம். ம்.
இதனால என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பிஜேபி தரப்புல இருந்து பல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா என்ன விஷயங்கிறத அவங்க சொல்லல.
நடந்திருக்குங்க, நம்பணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல.
ம், ம். அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஓகே, பிரதமர் வெளிநாடு போறதுக்கு இருநூறு சொச்சம் கோடி ஆகுது. இன்னொரு பக்கம் பாருங்க, யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, யார் தொடர்ந்து அழிவு நிலைக்கு போயிட்டு இருக்காங்கன்னா விவசாயிகள் தான்.
ம். ம்.
விவசாயிகளை பத்தின தரவு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. வேளாண் துறை அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் வந்து தற்கொலை அந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காரு. கடந்த ஐந்து ஆண்டுகள்ல எவ்வளவு விவசாயிகள் தெரியுமா தற்கொலை பண்ணிருக்காங்க? அந்த டேட்டா படிக்கிறப்ப ரொம்ப மனவேதனையா இருந்துச்சு. இருபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ரெண்டு விவசாயிகள் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க, மாண்டு போயிருக்காங்க கட-, கடந்த அஞ்சு வருஷத்துல.
இந்த அஞ்சு வருஷத்துல ரெண்டாயிரத்தி
அஞ்சு வருஷம் கடைசி யார் ஆட்சி பண்ணா? எட்டு வருஷமா பிஜேபி தான் ஆட்சியில் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபதுல ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு. இந்த ஐயாயிரங்கிறது ஸ்டாட்டிக்கா இருக்கு, அப்படியே இருக்கு.
அப்படியே
இவங்க விவசாயிகள் தற்கொலை பண்றாங்க, எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவே இல்லைங்கிறதான் தரவுகள் முடிவுகள் காட்டுது.
ம்.
அதே அந்த வேளாண் துறை அமைச்சர் தான் நாடாளுமன்றத்துல இருந்து சொல்லியிருக்காரு. அதிகபட்சமா மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாலதான் விவசாயிகள் அதிகமா தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ம். அதான் அதுலயும் மூணு மாநிலங்கள் வந்து தென் மாநிலங்களா இருக்கு. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா.
ஆமா,
தெலுங்கானால கூட வருஷம் எடுத்து வருஷப்படி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மத்த மூணு மாநிலங்களையும் அதிகரிச்சுட்டே தான் போகுதுன்னு சொல்லு தரவுகள் சொல்லுது.
ம் ஆமா, மகாராஷ்டிராலையும் கர்நாடகாலையும் இன்னும் அதிகரிக்குதான் அந்த தற்கொலை வீதங்கிறது.
ம். இருக்கு.
விவசாயிகள் பாருங்க, நமக்கு சோறு போட்டு அவங்க வாழணும்ல, அவங்க சோறு போடல நம்மளால வாழ முடியுமா?
ம்.
கடைசியில நமக்கு சோறு கொடுத்துட்டு அவங்க செத்து சுண்ணாம்பாக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட அண்மையில பார்த்தோம், கர்நாடகால நானூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு வெங்காயத்தை வெறும் எட்டு ரூபாய்க்கு வித்துருக்காரு.
ம்.
எத்தனை கிலோ வெங்காயம்? இருநூறு கிலோ வெங்காயம், இருநூத்தி பதினாறு கிலோ வெங்காயத்தை எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்திருக்காரு. இப்படிங்கிற பட்சத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க?
ம். ஆமா. அதுவும் அந்த வேளாண் சட்டங்கள்ல போராட்டத்திலே எழுநூறுக்கும் அதிகமான விவசாயிகள் வந்து இறந்து போனாங்க.
ம்
அப்பெல்லாம் வந்து அந்த அவ்வளோ ஒன்றரை வருஷத்துக்கு மேல போராட்டம் நடத்துனாங்க. அப்ப கண்டுக்கவே இல்லை இந்த அரசு. தேர்தலுக்கு முன்னாடி ஐந்து மாநில தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து அந்த சட்டத்தையே நாங்க கைவிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது விவசாயிகளுக்கான அரசுன்னு வேற பல இடங்கள்ல வந்து பாஜக தலைவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இப்ப கூட நாடாளுமன்றத்துல என்ன சொன்னாரு ஜெகதீப் தங்கரை பார்த்து பிரதமர் மோடி, விவசாயியின் மகன் தான் அவர் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு பேசினாரு.
ம். ம், ம்.
விவசாயியின் மகன், ஏழை தாயின் மகன்லாம் ஓகே, விவசாயிகளுக்கு இப்ப இருக்க விவசாயிகளுக்கு என்ன பண்ணீங்க?
கேள்வி வருதா இல்லையா எல்லாருக்கிட்டையும்?
மோடி வந்து இந்த ஆண்டு இறுதியில ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவுக்கு போறதா இருந்துச்சு. எதுக்குன்னா ரெண்டாயிரமாம் ஆண்டுல இருந்து இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து அந்த வருடாந்திர கூட்டத்தை ஆண்டு இறுதியில வந்து ரெண்டு அதிபர்களும் சந்திச்சு பேசிப்பாங்க, இந்திய பிரதமரும் ரஷ்ய அதிபரும்.
ம்.
அது வந்து ரெண்டாயிரமாம் ஆண்டுல இருந்து நடந்துட்டு இருக்கு டிசம்பர் மாசத்துல. ஒரு டைம் ரஷ்யாவில் நடந்துச்சுன்னா அடுத்த டைம் வந்து இந்தியாவில் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மட்டும் கொரோனாவால நடக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டெல்லியில வந்து ரஷ்ய அதிபர் புதின் வந்து அந்த ஆனுவல் சம்மிட்ல வந்து கலந்துக்கிட்டாரு. இந்த வருஷம் மோடி வந்து அங்க போறதா இருந்துச்சு. ஆனா இப்போ மத்திய அரசு வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, மோடி இந்த தடவை போக மாட்டாரு, அதனால ஆனுவல் சம்மிட் வந்து நடக்காது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த ஆனுவல் சம்மிட் அப்படிங்கிறது என்னன்னா, ரெண்டு நாட்டுக்கான உறவை பத்தி ரெண்டு நாட்டு தலைவர்களும் பேசிக்கிறது தான் இந்த விஷயம். இந்த வருஷம் வந்து மோடி போக மாட்டாரு அப்படிங்கிறதுக்கு மத்திய அரசு வட்டாரங்கள் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அவருக்கு வந்து நேர பற்றாக்குறை, சரியா வந்து பல வேலைகள் இருக்கிறதுனால போக முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க மோடிக்கு.
ஓகே. மோடிக்கா? அப்ப வந்து புத்தினுக்கு வேலை வெட்டி இல்லாம உட்காந்துருக்காரு அவரு.
அதான் அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா பின்னணி காரணங்கள் சில விஷயம் சொல்றாங்க. இப்பதானே ஜி டுவெண்ட்டிக்கு வந்து தலைமை ஏற்றிருக்கு இந்தியா.
ம்.
இந்த நேரத்துல வந்து அந்த ஜி டுவெண்ட்டில இருக்கிற கூட்டமைப்புல இருக்க பெரும்பாலான நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக தான் இருக்காங்க இந்த போர்ல.
ம். ம்.
ஆனா வந்து இந்தியா வந்து இவங்க பக்கமும் இல்லை அவங்க பக்கமும் இல்லைங்கிற மாதிரி இருக்காங்க. அதுவும் ரஷ்யா கிட்ட வந்து தொடர்ந்து அந்த சந்தை ஆயில் வாங்கிட்டே இருக்காங்கல்ல, இதுக்கு பல நாடுகளும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம். ஆயில். ம்.
ஏன்னா நாங்கெல்லாம் பொருளாதார தடை போட்டிருக்கோம், நீங்க மட்டும் அவங்க கிட்ட வாங்குறீங்கிற மாதிரி. உக்ரைனே என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா நினைச்சா அழுத்தம் கொடுத்து போர் நிறுத்தத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்தலாம், அது பண்ணவே மாட்டேங்கிறாங்க இந்தியா அப்படிங்கிற மாதிரி.
ம். ஆமா, எங்க சாவுலதான் இந்தியாவே வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உக்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சரே சாபெல்லாம் கொடுக்குறாரு இந்தியாவுக்கு.
ம் ம் இல்ல இப்ப போனா என்ன சொல்லிடுவாங்க, இதை பத்தியே பேசல அங்க போற பத்தி, இல்ல இதுல என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது இருக்கும்.
ஆனா வந்து பிஸிங்கிறாரு பிரதமர் மோடி. ம்.
இந்த மாதிரியான சிக்கல்களை தவிர்க்கிறதுக்காக தான் அந்த ஆனுவல் சம்மிட்டே தவிர்க்கிறாங்கன்னு சொல்றாங்க.
தவிர்க்கிறாங்க. எனக்கு ரொம்ப வேலை இருக்குன்னு நம்ம கிட்ட சொல்றாங்க. நான் புத்தினுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா உங்களுக்கே தெரியும் நிலவரம் அப்படின்ட்டு, எதுக்குங்கய்யா நம்ம போன்லயே நமக்குள்ள மட்டும் பேசிக்கலாங்கன்னு வச்சிருவாங்க அந்த போனை.
ஆமா பாத்துக்குங்க. ம் ம் ம்
ஓகே, இன்னொன்னு என்னன்னா, எலன் மஸ்க் இருக்கார்ல, ட்விட்டருடைய ஓனர், புதிய ஓனர், அவர் வந்து நூத்தி ஐம்பது கோடி அக்கௌண்ட்டை வந்து முடக்கி விட்டுருவேன், டீஆக்டிவேட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. ம் நூத்தி ஐம்பதா?
நூத்தி ஐம்பது கோடி.
நூத்தி ஐம்பது கோடியா?
ஆமா, என்னன்னா ஆக்டிவா இல்லையா அவங்க, ரொம்ப நாட்களா லாகினே பண்ணலையா, ஒரு நாள் ரொம்ப நாளா ட்விட்டும் போடலையா, அதனால தூக்கிடுவேன் இருக்காரு.
ம் ம் ஓ, வேலையை விட்டு ஆட்களை தூக்கிட்டு இருந்தாரு, இப்ப ட்விட்டர் அக்கௌண்ட்டையும் தூக்கலான்னு பாக்குறாரா?
ஆமா ஆமா.
ம் அப்புறம் நேற்று இந்த FIFA world cup match நடந்தது இல்ல, அதுல அர்ஜென்டினா நெதர்லாந்து மேட்ச்ல என்ன ஆயிருக்கு, ஒரு நிருபர், அமெரிக்க நிருபர் கிராண்ட் வால் அப்படிங்கிறவர் வந்து அந்த ஸ்டேடியத்துல இருக்கும்போதே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
ம். ம்.
அவர் மருத்துவமனைக்கு போற வழியிலே அவருக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லி உயிரிழந்துட்டுதா சொல்லிட்டாங்க.
ம்.
இவர் வந்து நவம்பர் இருபத்தொன்னாம் தேதி இதே மாதிரி ஒரு ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போயிருக்காரு. அப்ப எல்ஜிபிடிக்யூவோட அந்த ஆதரவு டிஷர்ட்டை வந்து போயிருக்காரு.
சட்டை போட்டுட்டு தான் போயிருக்காரு. அப்பவே கடும் எதிர்ப்பு, காவல்துறை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க.
ம் டி
சட்டையெல்லாம் கழட்டணும்னு சொல்லிட்டு மிரட்டெல்லாம் விடுத்திருக்காங்க அவருக்கு. அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பெல்லாம் காட்டியிருக்காரு அந்த பத்திரிகையாளர் அங்க.
ம் ஆமா. ம் ஆமா. அப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் அவரை டீடைன் பண்ணி வச்சிருந்தாங்களாம் காவல்துறையில.
ம்.
நீங்க எப்படி ஓரின சேர்க்கையை ஆதரிக்கலாம் அப்படின்லாம் சொல்லி கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சு அவரை அலோவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
போயிட்டு வந்திருக்காரு. அவர் வந்து நேத்து இறந்து போயிட்டாரு. அங்க கத்தார் அரசு தரப்புல இது ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவரோட சகோதரர் என்ன சொல்றாரு, இதுல ஏதோ மர்மம் இருக்கு, ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு கத்தார்ல.
ஆமா.
அதுக்கப்புறம் அவர் சடனா இந்த மாதிரி, அவர் நல்லா ஹெல்த்தியா தான் இருந்தாரு, எப்படி ஹார்ட் அட்டாக் வரும்?
ம். இல்ல, அவரை கொலை பண்ணிட்டாங்கன்னா சகோதரர் குற்றச்சாட்டே இருக்கு. என்னன்னா, நான் தான் எல்ஜிபிடி கம்யூனிட்டியை சேர்ந்தவன், எனக்கு ஆதரவு தெரிவிக்க தான் அவ்வளவு பெரிய அந்த வேர்ல்டு கப்ல அப்படி எல்ஜிபிடி பத்தி பேசணும்னு வந்து பேசினாரு.
ம். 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 டி ம் டிஷர்ட்லாம் போட்டு போனாரு எனக்கு ஆதரவா தான்.
ஆமா.
ஆனா வந்து அவரை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவரு சொல்லிட்டு இருக்காரு. இதுல அடுத்தடுத்து விசாரணை நடத்தணுங்கிறது ஃபுட்பால் ரசிகர்களோட கோரிக்கையாவும் இருக்கு.
ஆமா.
ஏன்னா அங்க மைதானத்துல நடந்ததுனால.
ஆமா. அதேதான். நேற்று வந்து மேட்சுமே பயங்கரமா இருந்தது.
ம், ம்.
அர்ஜென்டினாவுக்கும் நெதர்லாண்டுக்கும். மெஸ்ஸி அடிச்ச அந்த கோலை பத்தி தான் உலகம் முழுக்க நேற்று ஃபுட்பால் ரசிகர்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
சமூக வலைதளத்துல இன்னைக்கு காலையில இருந்து ரெண்டு வீடியோ ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஒரு வீடியோ Edappadi Palanisamy வீடியோ, ஒரு மீட்டிங்ல பேசுறப்ப அப்படின்ட்டாராம்.
ம். அப்படின்னாரு.
அதை வச்சு லவ் டுடே படத்துல வச்சு மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க, வைரல் ஆகிட்டு இருந்தது.
ம். ம்.
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு பண்றாரு?
யானை வீடியோ ஒன்றும் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, ஒரு கப்புள்ஸ் வந்து யானைக்கு ஏதோ சாப்பாடு கொடுத்துட்டு போட்டோ ஷூட் எடுத்துட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த யானை வந்து கெத்தா ஸ்டேலா நின்னு அப்படியே அந்த மட்டையை தூக்கி அடிக்குது.
ம். தூக்கி அடிக்குது. அதுல நிறைய பேர் பல விதமா கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் மட்டும் சிங்கிளா இருக்கேன், நீங்க கப்புள் ஷூட்டா நடத்துறீங்க அப்படின்னு தூக்கி அடிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, இது ரெண்டுமே ஷேர் ஆகிட்டு இருந்தது.
ம்.
ஓகே, அடுத்து நம்ம மீம் ஸ்ட்ரீட்ஸ்குள்ள போயிடலாம். சென்னை ஊட்டி மாதிரி இருக்குடா. சென்னை வந்து டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி,
ம். ஊட்டி லெவன் டிகிரி செல்சியஸ்.
அதுக்கு இதுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு. கார் ஷெட் கட்டலாம்னு இருக்கேங்க,
போன வாரம் தானே காரை வித்தீங்க.
அந்த பணத்துல தான் கார் ஷெட் கட்ட போறேன்.
லூசாயா நீ? யாராச்சும் காரை வித்துட்டு கார் ஷெட் கட்டுவாங்களா?
காரை வித்துட்டு கார் ஷெட் கட்டுற நானே லூசுன்னா அப்ப ஏர் இந்தியாவை வித்துட்டு நூறு ஏர்போர்ட் கட்ட போறவங்க.
அப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்காம இருக்கிற மக்கள் நாம யாரு?
ம். ஏன்டா காஃபில சர்க்கரையே போடல?
பாபா ரீ ரிலீஸ் ஃபேன் ஷோன்னு தானே சொன்னாங்க.
ம்,
வயசானவங்களா போட்டிருக்காங்க.
அதேதான். தங்கத்தை கடையில வாங்கி வீட்டுல வச்சா அவன், வீட்டுல இருக்கிற தங்கத்தை கடையில வச்சா அவன்,
பணக்காரன், நடுத்தர வர்க்கம்,
தங்கம் கடையிலேயே இருக்கட்டும்னு போறவன் ஏழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏழை.
ஓகே, விருது பகுதிக்கு வந்திருக்கோம்.
ம்.
யாருக்கு வரும் விருது கொடுக்கலாம்?
ம். தமிழ்நாடு அரசு, அந்த சென்னை மாநகராட்சி மேயர், தமிழ்நாடு முதல்வர், அமைச்சர்கள் எல்லாரும் வந்து களத்துல போய் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி பணிகள் நடக்குதுன்னு.
ஆமா,
அவங்களுக்கு குடுக்கலாமா?
அவங்களுக்கும் கொடுக்கலாம்.
ம்.
அதெல்லாம் தாண்டி பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்த போறாங்க. இது வந்து தெரியுது இல்ல, அறிமுகப்படுத்தி அமல்படுத்த போறாங்க.
ம். ம்.
அதனால இருக்கு கச்சேரி இருக்குங்கிற மாதிரி தானே இருக்கு.
ஆமா. இன்னும் இன்னொரு போராட்டம் வந்து கிளம்பலாம் பிஜேபி அரசுக்கு எதிரா.
அதேதான், என்னன்னா குஜராத்ல இப்பதான் முடிஞ்சு அப்படியே அசுர பலத்தோட வராங்கல்ல பிரதர்ஸ் ரெண்டு பேரு, மோடி அண்ட் அமித்ஷா.
ம். ஆமா.
அதனால என்னென்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல.
ம்.
அதனால ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற விருதை கொடுத்துடலாம் மோடி அண்ட் அமித்ஷாவிற்கு.
ம்.
நாளை கருத்துரை பகுதி ஒரு சிறப்பான இடத்துல பண்ண போறோம்.
ஆமா. ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல தான் பண்ண போறோம்.
ஆமா, நிச்சயம் நீங்க பாருங்க, ஆதரவு தாங்க.
ம்.
உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு நாங்க நினைக்கிறோம், நம்புறோம்.
ம். நம்புறோம்.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.